ஜீ தமிழ் தொலைக்காட்சியின் சரிகமப நிகழ்ச்சியில் திவினேஷ் பாடிய பாடலும் அது தொடர்பான நெகிழ்வான நிகழ்வுகளும் குறித்த சிறப்பு பதிவிது. படகோட்டி படத்தில் இடம்பெற்ற koduthathellam koduthar என்று தொடங்கும் பாடலை இந்த வாரம் திவினேஷ் பாடி கலக்கினார்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
திண்டுக்கல் லியோனி மற்றும் ஞான சம்பந்தம் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்த இருவரும் பாடல்கள் குறித்த சுவையான தகவல்களை தந்து கொண்டே இருந்தனர்.
ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
அக்ஷயா முதியோர் இல்லத்திலிருந்து பெருமக்கள் கலந்து கொண்டு திவினேஷுக்கு ஆசி வழங்கினர். திவினேஷின் பாடல்களை மேடையிலேயே அமர்ந்து கேட்டு ரசித்து அவனை உச்சி முகர்ந்து மகிழ்ந்தனர்.
குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா?
சிறப்பு விருந்தினர் திண்டுக்கல் லியோனி அவர்கள் தான் ஒரு திவினேஷின் தீவிர ரசிகன் என்று மேடையிலேயே அறிவித்து மகிழ்ந்தார்.
ஆஸ்பத்திரியில பிறந்து ஜிப்பாவும் பேண்ட்டும் மாட்டி கொண்டு வந்திருக்காங்க.
திவினேஷ் தன் மடியில் அமர வேண்டும் என்றும் தன்னுடைய விருப்ப பாடலை பாட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
ஆனா உனக்கு நான் ரசிகனா மாறி இருக்கேன் பத்தியா? அதனால ஒரு பாட்டு எனக்கா பாடுவியா செல்லக்குட்டி?
பணம் படைத்தவன் என்ற படத்தில் இடம் பிடித்த கண் போன போக்கிலே என்று தொடங்கும் பாடலை அவர் பாட சொன்னார்.
கண் போன போக்கிலே கால் போகலாமா? கால் போன
திவினேஷ் தன் பாட்டின் மூலம் நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள், முதியோர் இல்லத்து பெருமக்கள் ஆகியோரை நெகிழச் செய்து விட்டான்.
உனக்காக ஒன்று, எனக்காக ஒன்று, ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
திவினேஷ் இறுதிப் போட்டிக்குள் செல்வானா, கோப்பையை வெல்வானா, பொறுத்திருந்து பார்ப்போம்.
நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா?
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.
வாட வாட சிலர் வாழ வாழ ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.